எஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள். அதாவது நாளை நமதே, நாளை நமதே என்கிற டைட்டிலில் வந்து அருள் ஸ்டுடியோவால் மாபெரும் ஒரு கலை நிகழ்வு போட்டி ஒன்று நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அது சம்மந்தமாக உங்களுக்கு வந்து ஏற்கனவே அறிய தந்திருக்கின்றோம். அது வந்து வருகின்ற சித்திரை மாதம் 14ஆம் தேதி, சித்திரை மாதம் 14ஆம் தேதி நடத்த இருக்கிறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு தினத்தன்று நடத்த இருக்கிறோம். அதாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வல்வெட்டுத்துறையில் உள்ள உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் வந்து நடத்துகிறதாக தீர்மானித்துள்ளோம். அது சம்மந்தமாக வந்து அந்த நிகழ்ச்சி எப்படிப்பட்ட நிகழ்ச்சி, என்ன தன்மையில் நடக்குதுன்னு சொன்னால், பாட்டு, நடனம், சமயம் சார்ந்த நிகழ்வுகள், அதாவது வந்து திருக்குறள், தமிழ் பேச்சு, சித்திர போட்டி, ஃபேஷன் ஷோ, இது மாதிரியான நிகழ்வுகள், பலதரப்பு கொண்ட நிகழ்வுகள் வந்து நடத்த இருக்கிறோம். அது சம்பந்தமான ஃபோம்களும் வந்து நாங்கள் எல்லா இடத்துக்கும் பரவலாக கொடுத்துருக்குறோம். ஃபோம் தேவையானவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இரண்டா 20ஆம் தேதிக்குள்ளே அந்த ஃபோம் வந்து எங்களுக்கு நீங்கள் நிரப்பி விண்ணப்ப படிவத்தை வந்து ஒப்படைக்கணும். அவர்கள் மட்டும்தான் அந்த போட்டியில் வந்து கலந்து கொள்ளலாம். அதுக்கு மேலே வந்து நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் அதுக்குள்ளே வர்றவர்களை வைத்து தான் அந்த போட்டியை நடத்துறதுக்கு எங்களுக்கு இலகுவான வழிகளாக இருக்குது. பலவரோட ஆலோசனைக்கு மத்தியில் தான் அந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அதனால் விண்ணப்ப படிவம் வேணுமென்னா நீங்கள் அருள் ஸ்டுடியோவுக்கு நேரடியாக வந்து வாங்கலாம். இல்லை நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயும் வந்து பரவலாக வந்து கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு உண்டான ஃபோம் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகையை நாங்கள் சொல்லுவோம். இது ஒரு மாபெரும் ஒரு சந்தர்ப்பம், இதை தவற விடாதீங்க. போட்டி வந்து முன்கூட்டியே நடத்தப்படும். இறுதி நிகழ்வுகள் மட்டும், கலை நிகழ்வுகளும் இறுதி நிகழ்வுகளும் மட்டும் சித்திரை மாதம் 14ஆம் தேதி நடக்கும். நீங்கள் 14ஆம் தேதியான நிகழ்வண்டிட்டு இருந்துடாதீங்க. போட்டிகள் வந்து முன்கூட்டியே நடத்தி முடிக்கப்பட்டு விடும். அதுக்காக நீங்கள் வேலைக்கே இந்த ஃபோம்களை நிரப்பி எங்கள்கிட்ட கையளிக்கவும். நன்றி. Thank you.